குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
அன்பான மீனராசி நேயர்களே, உங்களுடைய நேசமிகு பாசமிகு அன்பான அறிவான தெளிவான பழக்க வழக்கத்தில் உயர்ந்த தன்மை உடைய நீங்கள் பல இன்னல்களை சந்தித்து ஏண்டா இந்த பிறப்பை பிறந்தோம், இந்த புத்தாண்டாவது ஏதாவது வழி பிறக்குமான்னு கேட்குற நிலைமையில் தான் நீங்கள் இருப்பீங்க. இந்த 2025 உங்களுக்கு நல்லதை சொல்லித்தரும். ஆனால் உங்களிடம் சுறுசுறுப்பு வேணும். உங்களுடைய சுறுசுறுப்பு உங்களை காலதாமதப்படுத்தி விடும். காலத்தை நீங்கள் மதிக்கணும். காலத்தை மதித்தால் உங்களால் உயர்ந்த நிலைக்கு போக முடியும். சோம்பேறித்தனம் வந்துவிட்டால் பாதிப்பு தரும். ஏன்னு கேட்டால் சுக்கிரன் அங்கே உச்சந்தான். ஆனால் அவன் தானுற அகங்காரத்தில் சோம்பேறித்தனத்தையும் வச்சுருப்பான். எல்லாம் அவங்க தட்டுக்கு வந்துடணும், நான் சாப்பிடணும் அப்படி நினச்சா அவன் உடல் உழைப்பு இல்லாமல் சாப்பிடுவதால் அவன் உடல் ஊறுவதோ இல்லை இளைப்பதோ ஏற்படும். அந்த உணவுக்கு மதிப்பு இருக்காது. ஆகையினால குருவின் சாரம் பெற்று வந்தாலும் சரி, அதில் உள்ள சனியின் சாரம் பெற்றாலும் சரி, அடுத்தது புதனின் சாரம் பெற்றாலும் சரி, இந்த மூவருமே அந்த இடத்தில் சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஆனாலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களை பார்த்து கொள்ள வேண்டியது நீங்கள்தான். உங்களுக்கு 10ஆம் இடத்தில்தான் இந்த ஆண்டு பிறக்கிறது. உங்களுடைய 6ஆம் அதிபதி தான் அந்த 10ஆம் இடத்தில் இருக்கிறார். மாத்திரை சாப்பிடுவதும் மாத்திரையின் மூலம் வாழுவதும் வாழ்க்கை என்று நினைக்காதீர்கள். உங்களுடைய வார்த்தையே அதிகமாக பேச மாட்டீங்க, இருந்தாலும் பேசுகின்ற வார்த்தையே சரியாக போடுங்க. உட்காந்து வாய் திறந்து படிக்க மாட்டீங்க, உட்காந்து எழுதிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் படிப்பதும் எழுதுவதும் ஆடுவது பாடுவது சிறப்புன்னு கூட சொல்லலாம். ஆனால் ஆடுறீங்களா பாடுறீங்களான்னு அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றது, உங்களோட கிரக நிலைக்கு ஏற்றது. ஆனால் உங்களுக்கு அனைத்து வசதிகளும் கிடைக்கும். அந்த வசதிகளை கொண்டு உங்களை நீங்கள் பார்த்து கொள்ள மாட்டீர்கள் என்பது இந்த ஆண்டோடைய பலன். உங்களை நீங்கள் பார்த்து கொண்டால் திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். ஏனென்றால் கடந்த ஒரு 3 வருஷமாக திருமணமாகாத திருமணம் வரையும் போய் நின்று போனவர்கள் பலர் இருக்காங்க. அதே நேரத்தில் திருமணம் நடக்குமா என்ற கேள்வி கேட்பவர்களும் இருக்காங்க. ஏன்னு கேட்டால் அந்த கேந்திரத்திற்குரிய கிரகங்கள் எல்லாமே ஒருவருக்கு ஒருவர் பாதகாதிபதியாக மாறி இருப்பதனால் இந்த இடத்தில் புதன் கெட்டு போயிருந்தால் உங்களுக்கு உடனே திருமணம் நடந்திருக்கும், இளமையிலே திருமணம் நடந்திருக்கும். புதன் கெடாதிருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கு, ஆனால் பலன் தராது.
இப்படி தான் அதோடைய நுட்பம் இருக்குது. இது உங்கள் பிறப்பின் ஜாதகத்தை பொறுத்து நம்ம பார்க்கணும். இந்த மீனராசி நேயர்களுக்கு பொறுத்தவரையும் எதுவாக இருந்தாலும் ஒரு வேலையை உடனே முடிக்கக்கூடாது. கொஞ்சம் செஞ்சுட்டு வச்சுட்டு மறுபடி தான் செய்யணும். உடனே செஞ்ச வேலை உங்களுக்கு வெற்றியை தராது. இன்றைக்கி தான் கடைசி நாளே, அதனால் இந்த ஒரு அப்ளிகேஷன் போடணும்னு சொல்லிட்டு அங்கேயே போய் டைப் பண்ணி எல்லாம் பண்ணி போட்டுட்டு அந்த வந்தீங்கன்னா அந்த வேலை கிடைக்காது. இன்னும் 4 நாள் தான் இருக்குது, இருந்தாலும் இன்றைக்கி நம்ம இதை செய்வோன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவு செய்வீங்க, அப்படியே வச்சுருவீங்க. ஐயோ நாள் நடுங்கிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் செய்வீங்க. அப்படி போடுற வேலை உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்டால் உங்களுக்கு பலன் தரும். தடையின்றி எல்லாரும் உங்களை வண்டியிலேயே ஏற்றிட்டு போய் எங்கே கொண்டு போய் விட்டாலும் உங்களுக்கு நிரந்தரமாக அது இருக்காது. அப்படியே இருந்தாலும் கூட அது நிரந்தரமாக இருக்காது. அதை விட்டுட்டு வெளில வந்துடுவீங்க. உங்களை பொறுத்த வரையும் மேலும் கீழும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும், இல்லை அங்கேயும் இங்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும். அப்படிப்பட்ட தொழிலாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஒரு இடத்துல உட்காந்து எவ்வளோ பெரிய பொசிஷனை கொடுத்தாலும் உங்களால் உட்கார்ந்துருக்க முடியாது. அப்படிப்பட்ட உங்கள் மனநிலையும் உடல்நிலையும் உங்களுடைய தொழிலின் தன்மையும் அமையும். ஆகையினால் அது தவறில்லை. நம்மளெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஐயோ செய்கிற வேலையை விட்டு அங்கேயும் இங்கேயும் அலைகிறான்னு சொல்லுவாங்க. ஆனால் அது தப்பில்லை, உங்களுக்கு அலைஞ்சே தீரணும். நீங்கள் அப்படி செஞ்சாதான் நீங்கள் மட்டும் இல்லை, மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, கன்னியா ராசியாக இருந்தாலும் சரி, தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, meena raasi லக்னம் லக்னாதிபதி நின்ற வீடாக இருந்தாலும் சரி, இந்த 4 வீட்டுக்காரர்களுக்கும் உங்களுடைய தன்மையை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்களோ அதை பொறுத்து உங்களுக்கு நன்மை தீமை நடக்கும். ஆகையினால் உங்கள் உடலை 100க்கு 100 உங்களுடைய எதிர்கொண்டு இருக்கக்கூடியவர்களால் சரி செய்ய முடியாது. 100க்கு 100 உங்கள் உடலை பாதுகாக்கக்கூடியவர்கள் நீங்கள்தான். உங்களிடம் இருக்கும் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட வேண்டும். சோம்பேறித்தனம் என்றால் நேரங்கெட்ட நேரத்தில் வேலை செய்வது. இரவு ஒரு வேலையை செஞ்சுட்டு பகலில் தூங்குறது, இல்லை பகலில் வந்து செய்கிற வேலையை முறையோடு செய்யாத இருந்தால் கூட நல்லது தான். ஆனால் முடிச்சுட்டு தான் நான் அடுத்த வேலையை பார்ப்பேன்னு அந்த முடிச்சுட்டு செய்கிற வேலை பிரச்சனையை கொடுக்கும். உங்களுடைய உடல் உழைப்பு அதிகம் தேவை. நீங்கள் அதில் நல்லா வளர்ந்து வர வேண்டும். இந்த 2025 உங்களுக்கு மகா துணை புரியக்கூடிய காலமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் Siddha Yogi Perambalavanan. நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.